ஓம் சாந்தி. நான் ஆன்மீக சமூக சேவகனாக இருக்கும் ஆத்மா. நான் அனுபவமூர்த்தி ஆத்மா. நான் பறக்கும் கலையில் பறக்கும் ஆத்மா. நான் கேள்விகளால் குழம்புவதை விடுத்து மன்மனா பவ ஆகியிருக்கின்றேன். தந்தை மற்றும் ஆஸ்தியை நினைவு செய்கின்றேன். நான் தூய்மையாக ஆகின்றேன் மற்றும் ஆக்குகின்றேன். தந்தை நமக்கு மிகவும் கீழ்ப்படிதலுள்ள ஊழியன் ஆவார். தந்தையோ நமக்கு நமஸ்காரம் செய்கின்றார். தந்தை நிரகங்காரி ஆவார். நாம் கூட தந்தைக்கு சமமாக இப்போது ஆகின்றோம். நாம் இறை சேவகர்களாகி உலக சேவை செய்கின்றோம். ஆத்மாக்கள் கூட நிராகாரமானவர்கள்தான். நிராகாரி உலகத்திலிருந்து இங்கே பாகத்தை ஏற்று நடிப்பதற்காக சாக்காரமானவர்களாக ஆகியிருக்கின்றோம். தந்தை ஞானக்கடல் ஆவார். தந்தையோ வந்தே மாதரம் என்று கூறுகின்றார். நாம் மிகவும் அன்பிற்குரிய குழந்தைகள், ஆஸ்திக்கு அதிபதியாக ஆகக்கூடியவர்கள். நம்மிடம் தந்தை எப்படி பூஜை சேவித்துக் கொள்ள முடியும்?
வள்ளல் ஒரு தந்தையாவார். அந்த தந்தையிடமே எல்லோரும் வேண்டுகிறார்கள். முக்தி தாமம் மற்றும் ஜீவன் முக்தி தாமம் இரண்டிற்கும் உரிமையாளர் ஒரே ஒரு தந்தைதான் ஆவார். அவர் தனது குறித்த நேரத்தில் ஒரே ஒரு முறைதான் வருகின்றார். இது ருத்ர ஞான வேள்வியாகும். சிவசக்தி சேனையாகிய நாம் பதித்தர்களை பாவனமாக ஆக்குகின்றோம். நாம் சிவத்தந்தைக்கு உதவியாளராகின்றோம். நாம் தூய்மையாக ஆகி பாரதத்தை சொர்க்கமாக ஆக்குகின்றோம். இது பெரிய மருத்துவமனையாகும். இங்கே யோகத்தின் மூலம் நாம் என்றும் ஆரோக்கியமானவர்களாக நாம் ஆகின்றோம். தேக அகங்காரம் முதல் எண் விகாரமாக இருக்கின்றது. நாம் தந்தை மற்றும் ஆஸ்தியை நினைவு செய்யும் பொழுது 21 பிறவிகள் ஆட்சி புரிகின்றோம். எப்படி தந்தையின் மகிமை அளவற்றதோ அதே போல சொர்க்கத்தின் மகிமை கூட அளவற்றதாகும். ஆகவே நாம் அதற்கு அதிபதி ஆவதற்காக முயற்சி செய்து கொண்டிருக்கின்றோம். தந்தை வந்து நம்மை மனிதரிலிருந்து தேவதையாக ஆக்குகின்றார். தந்தை நம்மை தங்க புத்தி உடையவராக ஆக்குகின்றார். இது ருத்ரமாலையில் கோர்க்கப்படுவதற்கான ஓட்டப்பந்தயமாகும். நாம் எழுந்தாலும் அமர்ந்தாலும் நடந்தாலும் சென்றாலும் யாத்திரையில் இருக்கின்றோம். இது கடைசி பிறவியாகும்.
பாரதத்திற்கு சேவை செய்வதால் அனைவருக்கும் சேவையாகி விடுகின்றது. தந்தைதான் வந்து ராவணனின் சங்கிலியிலிருந்து விடுவிக்கின்றார். சிவத்தந்தையை நினைவு செய்யும் போது சூட்சம வதனவாசியான பிரம்மா, விஷ்ணு, சங்கரர் நினைவுக்கு வருகின்றார். மற்றும் சுயதர்சன சக்கரத்தை நினைவு செய்வதால் வெற்றி அடைபவர்களாக நாம் ஆகிவிடுகின்றோம். சொர்க்கத்தின் தேவதையாக ஆகக்கூடிய நம் மீது மிகப்பெரிய பொறுப்பு உள்ளது. மனித சிருஷ்டியின் விருட்சத்திற்கு தந்தை பிரம்மா ஆவார். ஆத்மாவின் தந்தை சிவனாவார். நாம் அவர்களுடைய பேரன்கள் ஆவோம். பரமாத்மாவைத் தவிர வேறு யாரும் இவ்வளவு பெரிய வேள்வியை இயற்ற முடியாது. இனிமையான பாபா,சொர்க்கத்தின் அதிபதியாக ஆக்கும் பாபா,நான் உங்களுடையவன் ஆவேன் என்று உறுதிமொழி எடுக்கின்றேன். நான் உண்மையான இறை தொண்டனாகி பாரதத்தை சொர்க்கமாக ஆக்குவதில் தந்தைக்கு தூய்மையின் உதவியை அளிக்கின்றேன். நான் ஆன்மீக சமூக சேவகனாக ஆகின்றேன். எந்த விதமான கேள்விகளிலும் குழம்பி படிப்பை விடாமல் இருக்கின்றேன். நான் கேள்வியை விடுத்து தந்தை மற்றும் ஆஸ்தியை நினைவு செய்கின்றேன். எல்லைக்குட்பட்டதிலிருந்து விலகியிருந்து அனைவருக்கும் தன்னுடையவர் என்ற உணர்வை ஏற்படுத்தக்கூடிய அனுபவமூர்த்தி ஆத்மா நான்.
விடுபட்ட ஸ்திதியின் மூலம் பறக்கும் கலையில் பறந்து கொண்டிருந்து கர்மா என்ற கிளையின் பந்தனத்தில் மாட்டிக்கொள்ளாத ஆத்மா நான். என்னை தேடி கண்டெடுத்த இனிமேலும் இனிமையான தாயும் தந்தையுமாகிய பாப்தாதாவிற்கு கோடான கோடி நமஸ்காரங்கள். ஓம் சாந்தி.